நம் எல்லாருடைய தூக்கத்தை கெடுத்த, நினச்சி பார்க்கும்போதே நெஞ்சை உறைய வைக்கிற, ச்சே இப்படி ஆகி போச்சே, என்னதான் நம்ம வந்து இயல்பு வேலைகளை செய்ய ஆரம்பித்தாலும் நம்ம எண்ணங்களில் நினைவுகளில் வந்து வந்து நிழலாடிட்டு போகின்ற ஒரு இளைஞன், அதான் சிவகங்கை திருப்புவனம் அந்த கோயிலே இல்லை வேலை பார்த்த ஊழியர் அஜித் அவரோட ஒரு கொடிய மரணம் இல்லை கொடூர தாக்குதலால் நிகழ்ந்த படுகொலை நம்ம கண்ணு முன்ன விட்டு அகல மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். எதை நினைச்சாலுமே எதை யோசிச்சாலுமே இந்த இளைஞர் வந்து நிழலாடிட்டு போறதை நம்மளால தவிர்க்கவே முடியல. அவ்வளோ பெரிய தாக்கத்தை வந்து இந்த காக்கி சட்டைகள், காக்கி சட்டை போர்வையில் திரிகின்ற அரக்கர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இப்போ இந்த இதில் நீங்க பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெண்ணுடைய, ஒரு மருத்துவ பெண்மணியோட ஒரு நான்கிற அகம்பாவம். என்னையா நீ எதிர்த்து பேசிட்ட, என்கிட்டயா நீ வந்து 500 ரூபாய் பேரம் பேசுற, எங்க அம்மாவை வீல் சேர்ல இந்த கோயிலுக்கு தள்ளிட்டு போறதுக்கு உனக்கு 100 ரூபாய் போதாதா, இதுக்கு நீ 500 ரூபாய் கேட்பியா, இந்த காரை கொண்டு போய் அதில் விடுறதுக்கு உனக்கு நான் வந்து இவ்வளோ பணம் தரணுமா, என்கிட்ட வந்து நீ வாயாடுற பேரம் பேசுற அப்படின்னா நான் யாருன்னு காமிக்கிறேன், நான் யார் தெரியுமா, நான் உன்னை எப்படி அலற வைக்கிறேன் பாரு, ஒரு ஃபோன் போட்டால் உன் கதை என்ன ஆக போகுது, ஏன் என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை நான் எப்படி காட்டுறேன் பாரு அப்படின்ட்டு ஒரு பெண்மணியோட திமிர்த்தனத்தால ஈகோத்தனத்தால இன்னைக்கு வந்து ஒரு இளைஞருடைய உயிர் வந்து அநியாயமா பறி போயிருக்கு. அதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணி நிக்கிதா அப்படிங்கிற பெண்மணி முகத்தை மூடிக்கிட்டே பேசுகிற காணொலியை நம்ம பார்த்துருப்போம். அதாவது என்னுடைய நான் இப்படி சாமி கும்பிட வந்தேன், நான் ஸ்கேன் எடுக்க போன இடத்துல நகையை கலத்தி வச்சேன், காரில் பின்னாடி சீட்டில் வச்சிருந்தேன் பேக்கில், அதை வந்து இந்த பையன் என்னமோ பம்படியாக நான் தான் பார்க் பண்ணுவேன்னு கொண்டு விட்ட மாதிரி கதை கட்டிச்சு. பார்த்தா அவருக்கு வண்டி ஓட்டவே தெரியாது. அப்புறம் திருப்பி கொண்டு வரும்போது கொஞ்சம் தூரம் போய் நாங்கள் பார்த்தோம், நகையை காணோம், எங்களுக்கு எப்படியாவது இதை வாங்க உதவி பண்ணுங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனுக்கு போனால் இன்ஸ்பெக்டர் வாராரு வாராருன்னு காத்திருக்க வைக்கிறாங்க, அப்படி இப்படின்னு பயங்கரமாக ஏதோ முகமூடி கொள்ளக்காரி மாதிரி ஏதோ ஒரு துப்பட்டாவால் முகத்தை மறைச்சிக்கிட்டு பேசிச்சு. அப்போவே எல்லாருக்கும் எழுந்த சந்தேகம் அப்படிதான், இது எதுக்கு முகத்தை மறைச்சிக்கிட்டு பேசுது, இது ஒன்றும் குற்றம் செய்யலையே, இது வந்து தான் பாதிக்கப்பட்டது தானே சொல்லுது. இன்னைக்கு ஒரு காலத்துலலாம் போக்சோ இந்த மாதிரி பெண் பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டவங்க வெளியிலேயே தங்களுடைய முகத்தை காட்ட முடியாம அவமானத்துல கூனி குறுகி நிற்பாங்க. இன்னைக்கு இல்லை, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், நாங்கள் தப்பு செய்யலை, குற்றவாளிகள் தான் வைக்கப்படணும் அப்படின்ட்டு அவங்களே தைரியமா இன்னைக்கு வந்து வெளி உலகத்துல தங்களை அடையாளம் காட்டி இது மாதிரி தைரியமா நீங்க செயல்படுங்கன்னு சொல்லும்போது, குற்றவாளிகளை அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, இவங்க ஒரு நகையை பறி கொடுத்தவங்க எதுக்கு முகத்தை மூடிக்கிட்டு இந்த காணொலியில பேசணும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணுதுதான். கண்டிப்பா இவங்க ஒரு கொள்ளக்காரியாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவுடைய பின்னணியை ஆராயும் போது, அதாவது எல்லாரும் பேசிக்கிட்டோம், இது 10 பவுன் நகைக்காக இருக்கிறதா கிடையாது, யார் காரில் 10 பவுன் வச்சுட்டு காரை கொண்டு போய் பார்க் பண்ணுங்கன்னு விடுவாங்க, கண்டிப்பாக இதில் வேற ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு வாய் தகராறோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதில் இந்த அம்மா ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸை காட்டணும்னு தான் நினச்சிருக்கு, ஏன் சிசிடிவி கேமராலாம் கோயிலை சுற்றி உண்டே, அப்போ அதை காட்டலாமே அப்படியெல்லாம் கேள்வி போடப்படும் போது நீதிபதிகளும் ஒரு அருமையான நீதிபதி, நீதியின் மறுரூபம் கூட அவரை நாம சொல்லிக்கலாம், மெச்சிக்கலாம். ஒரு ரொம்ப வருஷமா நீதித்துறையின் மேல, காவல்துறை மேல நமக்கு பெருத்த ஒரு என்ன சொல்றது வெறுப்பு வர அளவுக்கு காவல்துறை இருக்கு. நீதித்துறை மேல நம்பிக்கையே அற்று போய் இற்று போய் இருந்த நேரத்துல இப்போ கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்க விதமா நீதிபதிகளுடைய செயல்பாடுகள் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருது. அப்போ வந்து நீதிபதிகள் வந்து அரசாங்கத்தை கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. நீங்க ஒரு ஏழையை நடத்துற விதம் இப்படிதானா? நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம், ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். நீங்க வந்து அரசியல்வாதிகள் யாருமே தப்பு செய்யலையா? அவங்கள இப்படி தான் நடத்துறீங்களா? ஆனால் ஏழைகளை இப்படி நடத்துறீங்க, இப்படி கண்ணிய குறைவா நடத்துறீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எஸ் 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 எஸ்னா அரசு வக்கீல்கள் தலையாட்டுற அளவுக்கு நீதிபதி கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருந்தாப்புல நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து இது மாதிரி தான் எல்லாத்துக்கிட்டையும் நடந்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு கேட்டு இன்னும் பல கேள்வி கணைகளால் கேட்டு நான் வந்து இதை வந்து கண்டிப்பாக ஒரு மாவட்ட நீதிபதியோட கண் பார்வையில் விசாரிக்கிறதுக்கு நான் உத்தரவிட நேரிடும் அப்படிங்கிறதை அவர் சொல்லியிருந்தார். காலையில் அப்படி சொன்னதா தகவல் வந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ நமக்கு தகவல் என்ன சமூக வலைதளங்களில் கிடைக்குது அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரியே மத்தியானத்திலேயே அவர் வந்து அந்த உத்தரவை போட்டுட்டாரு. ஜான் சுந்தர் அப்படிங்கிற ஒரு மாவட்ட நீதிபதியின் தலைமையில விசாரணையை விசாரிக்கிறதுக்கு விசாரணை அதிகாரியா போட்டு அதை முடுக்கி விட்டுருக்காரு. உத்தரவு பறந்த அடுத்த நிமிஷமே ஜான் சுந்தர் நீதிபதி அவர்கள் சம்மந்தப்பட்ட ஜெயில், அதாவது சம்மந்தப்பட்ட காவல் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே போய் டானு போய் நின்னாச்சு, விசாரணையை ஆரம்பிச்சாச்சு. இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த நிக்கிதா அப்படிங்கிற பெண்ணு ஏன் நிக்கிதா இப்படி ஊடகத்துல முகத்தை மூடிட்டு ஏன் நிக்கிதா? அப்போ அவளை வந்து நம்ம வந்து குடைய வேண்டியது இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு 10 பவுனுக்காக நடந்தது மாதிரி தெரியலை, இதுல ஏதோ ஒரு உள்குத்துகள் நிறையவே இருக்குது. இந்த பெண்மணியை முதல்ல விசாரிக்கணும். இந்த பெண்மணிகிட்ட இருந்து விசாரணையை ஆரம்பிச்சாதான் இதுல ஒரு மேலிடம் யாரு அப்படிங்கிறது வரைக்கும் நமக்கு தெரியும்னு சொன்ன மாதிரி இப்போ விசாரிக்க போன இடத்துல யாரையும் தோண்ட ஆரம்பிப்பாங்க. நிக்கிதா ஏன் வந்து அனாவசியமா ஊடகத்துல நிக்கிதா அப்படின்ட்டு நீதிபதி யோசிச்சு அதோட பின்பலங்களை விசாரிக்கும் போது இப்போ விசாரணையில தெரிய வருது, இதுக்கு முன்னாடியே இந்த அம்மா ஒரு பெரிய கொள்ளக்காரி தான், அதனால தான் முகமூடியை போட்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நிரூபணமாயிருக்கு. ஆமா, <clears throat> பாத்தீங்கன்னா இந்த அம்மாவை பத்தி ஏற்கனவே ஒரு காவல் நிலையத்துல மோசடி வழக்குல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதுல என்னன்னா, வயதான அம்மையார் தன்னுடைய அம்மாவை தள்ளிட்டு போறதுக்கு சேர் கேட்டதுல 500 ரூபாய் தகராறு வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த வயதான அம்மா தான் இதுல A1 குற்றவாளி. இந்த நிக்கிதா அப்படிங்கிற இந்த பெண்மணி, மருத்துவ பெண்மணி வந்து 5வது குற்றவாளி அதுல இருக்காரு. என்ன கொள்ளக்காரத்தனம், என்ன வந்து மோசடித்தனம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வேலை வாங்கி தரதா சொல்லி ஏமாற்றி கிட்டத்தட்ட 16-15 லட்சத்துக்கிட்ட ஏமாற்றி, அதாவது எங்கன்னா அரசு பணிகள், ஆசிரியர் பணி வாங்கி தரதா, VAO வேலை வாங்கி தரதா இப்படி சொல்லி ஏமாற்றி பணம் பறிச்சதா வழக்கு வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ புரியுதா இவங்களுக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்ட்டு? இந்த இன்ஃப்ளூயன்ஸை காட்டி தான் எங்கள் ஆளாக்கும் தலைமை செயலகத்தில் இன்னாராக்கும், தலைமை செயலகத்தில் இவர் பெரிய ஆளாக்கும், நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லை, அவர்கிட்ட சொன்னால் டான்னு வேலை கிடச்சிரும்னு சொல்லி ஏமாற்றும் வழக்கத்தை வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய நிக்கிதா தான் இந்த பெண்மணி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்படி ஒரு பித்தலாட்ட பெண்மணி ஒரு பக்கம், இன்னும் ஒரு அம்மணிகள் கொஞ்சம் பேர் வந்து காவல் நிலையத்தில் வந்து தர்ணா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலகார காவல்துறைகள் இருக்காங்க இல்லையா, இந்த படுகொலையை நிகழ்த்திய அரக்கத்தனமாக அடிச்சு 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 ரத்தம் வர வச்சு ஒரு மனிதனுடைய அலறல் சத்தத்தை ரசிச்சு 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 அடிச்சு முடிச்ச அந்த கைவாளித்துறைகளோட மனைவி, பெற்றோர்கள், பிள்ளை குட்டிங்க எல்லாம் வந்து நின்று பயங்கரமா எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அது எப்படி நீங்க வந்து எங்கள் கணவர்களை கைது செய்வீங்க, மேலிடத்துல இருந்து சொன்னா அவங்க செஞ்சுதானே ஆகணும், அப்போ வந்து எங்க கணவர்கள் அப்பாவிகள் அப்படின்னு. ஒரு அப்பாவி இளைஞன் பலியாகி இருக்கான் தங்களுடைய கணவர்களால, தங்களுடைய மகனால. அப்பாவி இளைஞன் உயிர் அடி அடின்னு அடிச்சு சித்திரவதையாகி 1.5 நாள் 2 நாள் இல்லைன்னா ஒரு நாள் வைங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரமா இருந்தா என்ன, சித்திரவதை பண்ணி ஒவ்வொரு நிமிஷத்தையும் அவன் நரக வேதனையில கழிச்சு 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 இறந்து போயிருக்கான். இதுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தின சிந்தனை இல்லாம எங்க கணவர்களை வந்து கைது செஞ்ச தப்பு, எங்களுக்கு நியாயம் வாங்கித்தாங்க, மேலிட உத்தரவை தான் இவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலிடம் வந்து போய் கணத்துல குதிச்சு சாவுங்கன்னா செத்துருவாங்களா? மேலிடம் போய் வீட்டுல போய் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அடிச்சே கொன்றுப்பா அப்படின்னு சொன்னா செஞ்சிருவாங்களா? மேலிடம் என்ன சொன்னாலும் செய்ய வேண்டியது தானே செய்யணும். மேலிடம் என்ன சொல்லியிருக்கு, எப்பா நகம் காணாம போயிருக்கு, கொஞ்சம் அதை வந்து புகார் கிகார் வழக்கு அப்படின்னு பதிக்காம கொஞ்சம் பேசி கீசி விசாரிச்சு அதை ஒன்று வாங்கி கொடுங்க இப்படிதான் சொல்லியிருக்கணும். அடிச்சு வாங்க சொல்லிச்சா மேலிடம்? அடிச்சு சாகுற வரைக்கும் அவனை விட்டுறாதீங்க, உயிரே போனாலும் பரவாயில்ல, அடி அடின்னு அடிச்சு ரத்த களரியாக்கி அந்த 10 பவுனை வாங்கி கொடுத்துருங்க, அடிச்சு பின்னி பெடல் எடுத்துருங்க, அவனை வந்து சாவடி அடிங்க அப்படின்னு சொல்லிச்சா மேலிடம்? அப்படி சொல்லிச்சுன்னா மேலிடம் உண்மையிலே மேலிடமும் கைதாகப்பட வேண்டியவர் தான், தண்டனைக்குரியவர் தான். கூசாம வந்து மீடியால எங்களுக்கு நியாயம் வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் நல்ல நியாயம் தரதுக்கு ரெடியா இருக்கோம். பொதுமக்கள் நாங்கள் உங்களுக்கு நியாயம் தரதுக்கு ரெடியாவே இருக்கிறோம். ஒப்படைங்க, உங்க 6 கணவர்களையும் ஒப்படைக்க சொல்லுங்க. இதே மாதிரி அஜித்தா அடிச்சே சாவடிச்ச மாதிரி வேணாம், நாங்களும் எங்க பாணியில உங்களுக்கு நியாயத்தை வாங்கி தரோம். எப்படி நீங்க எல்லாம் பொம்பளைங்களா? இதே தான் பொள்ளாச்சியில தான் பெத்த பையன் 200க்கும் மேற்பட்ட பிள்ளைகளை கூட்டு பாலியல் வல்லுறவு பண்ணினதோட கொடுமைப்படுத்தி பெல்ட்டால அடிச்சு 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 ஒத்து வராததுனால கையை காலை முறுக்கி சித்திரவதை பண்ணி பாலியல் வல்லுறவு கொண்டிருக்கான். அதை கண்டுபிடிச்சி கோர்ட்ல கொண்டு போயினா அதை பெத்தவனோட அம்மா அழுது என் பையனுக்கு நியாயம் கிடைக்காதான்னு. என்னம்மா சொல்ல போனா என்ன சித்திரவதை எல்லாம் அந்த பெண்களுக்கு பண்ணீங்களோ அதை உங்க பையங்களுக்கு பண்ணணும். வலிக்க வலிக்க என்னென்ன வலியை அந்த பெண்கள் உணர்ந்தார்களோ அத்தனை வலியை உங்க பையன்களுக்கு கொடுக்கணும். அதுதான் நியாயம் சொல்ல போனா. அதை விட்டுக்கிட்டு சட்டத்துல கொண்டு போய் நீதிமன்றத்துல நிப்பாட்டி ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்க போனா ஊடகத்துல உட்காந்து ஒப்பாரி வைக்கிறீங்க. முதல்ல இந்த மாதிரி பையனை பெற்றதுக்கே நீங்களாம் வெக்கப்படணும். இந்த மாதிரி இது இப்போ இந்த காவல்துறை படுகொலை செஞ்ச காவல்துறைகள் மனைவிகள் நீங்கெல்லாம் இவங்க கிம்பளத்துல இவங்க லஞ்ச பணத்துல வாழ்றீங்களே, வெக்கம் கெட்டவங்களா நீங்க? வந்து நல்ல கண்டிப்பா நேர்மையான எந்த காவல்துறை அதிகாரியும் இப்படி ஒரு படுகொலையை செய்யவே மாட்டாங்க, இப்படி அடிச்சு கொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பா சைக்கோக்கள், லஞ்ச லாவணியங்கள், பண பிசாசுகள், கிம்பளத்துல வாழ்ற காவல்துறை அதிகாரிகள் தான் இந்த மாதிரி கூலிப்படை செய்யற வேலையெல்லாம் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிம்பளத்துல வாங்கி சாப்பிட்டு வயிற்று நிறைச்சி வீடு வீடா கட்டி சொகுசா இருக்கிற இந்த பொம்பளைங்க வீதியில வந்து நியாயம் கேட்கறாங்க. நியாயமா பார்த்தா அஜித்குமாருக்கு என்ன நடந்ததோ அதை தான் நாங்க நடத்தி காட்டணும். ஆனா சட்டம்னு ஒண்ணு இருக்கு, நீதித்துறை இதுல வந்து வேகமா செயல்பட்டனால எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நம்ம இதுல சொல்ல போனா நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது, ஒரு நம்பிக்கை கொடுக்கறது இந்த வழக்கை துரிதமாக இந்த வழக்கை எடுத்து நேற்றுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த வழக்கை வந்து விடாமல் உடும்புப்பிடியா பிடிச்சு இதுக்கான உத்தரவுகளை பிறப்பிக்கின்ற நீதிபதி அவர்களை நாம வந்து கண்டிப்பா மனசார வாழ்த்தி தான் ஆகணும். அதே நேரத்துல இப்படி நீதிபதி கிட்ட போய் நின்று இந்த வழக்கை 2 நாளாக முடுக்கிவிட்ட நீதிபதியின் கவனத்திற்கு அவருடைய உறக்கத்தை கெடுத்த, அதாவது அவரை தூங்க விடாம இந்த வழக்கை எடுக்க வைத்த மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி தீபன், பெருமைக்குரிய ஹென்றி தீபன் அவர்களையும் வழக்கறிஞர் அவர்களையும் அவருடைய சிஷ்ய பிள்ளைகளையும் நம்ம பாராட்டி ஆகணும். இதுல பாத்தீங்கன்னா 2 பேரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. ஒருத்தர் கார்த்திக் ராஜான்னு நினைக்கிறேன், இன்னொருத்தர் திருமுருகன் அப்படின்னு நினைக்கிறேன். அவரு வந்து 2 பேருமே நாதாக்கா, அதாவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க. இந்த திமுக அதிமுக எல்லாம் சம்பவம் வெளியில தெரியுது, ஊடகத்துல வந்து உறவினர்கள் உற்றார்கள் கதற ஆரம்பிச்ச உடனே அந்த அதிமுகலேருந்து திமுக ஃபர்ஸ்ட் முதல்ல போய் திமுக சேர்மேன் எல்லாருமா போய் சால்வ் பண்ணி பேரம் பேசி அதை வந்து அமுக்கலாம்னு நினைக்கும் போது, அடுத்தது வந்து அதிமுக வந்து இதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு வந்து அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு மாதிரி சால்வ் ஆகி அடங்கி இதோட இது நீர்த்து பேரும் நினைக்கும் போது சைலண்டா காய் நகர்த்தியது கார்த்திக் ராஜா அப்படிங்கிற அந்த வழக்கறிஞர் தான். அதாவது பெருமைக்குரிய ஹென்றி தீபன் வழக்கறிஞர் ஐயா அவர்களுடைய தலைமையில அவங்களுடைய கூட்டு முயற்சியால நடந்த சம்பவம் தான் சினிமா சம்பவத்தை விட மிஞ்சியது அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா எப்பவுமே என்ன செஞ்சிருவாங்கன்னா அவசரப்பட்டு காணொலிகள் இல்லை எவிடன்சஸை வந்து ஆதாரங்களை வந்து நம்ம வலைத்தளங்கள்ல போட்டு விட்டுருவாங்க. அப்படியாவது வந்து இது சூடு பிடிக்கட்டும், அப்படியாவது நீதிபதிகளுக்கு அதுவும் ஒரு நல்லதுக்கு தான் செய்வாங்க. ஆனா சில நேரங்கள்ல இதை வெளியிடுறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும், அங்கேயும் பேரை பேசப்படும், இல்லை அழிக்கப்படும், ஏதோ ஒண்ணு. இங்க சைலண்டா இங்க ஒரு பக்கத்துல பேரம் பேசப்படுது, 50 லட்சம் வரைக்கும் போகுது, 10 லட்சத்துல ஆரம்பிச்சு 50 லட்சம் போகுது, அரசு வேலைன்னு பிரெயின் வாஷ் செய்யப்படுது. இந்த நேரத்துல நீதிபதிகள் கவனத்திற்கு கொண்டு போய் அவரை உட்கார விடாம நிக்க விடாம அவருடைய கவனத்துக்கு கொண்டு போய் இந்த காணொலி இந்த ஆதாரங்களை கொடுத்து இந்த காணொலியை எடுத்த நபரை பாதுகாத்து கொஞ்சம் கூட வெளியில தெரியாம கொஞ்சம் கூட, ஏன்னா இவங்க அப்பெல்லாம் எஃப்ஐஆர் வழக்கு விசாரணைக்கு எதுவுமே போடாம இது இவ்வளவு பெருசாகுது நீதிபதி கையில போயிட்டுன உடனே உடனடியாக ஒரு வழக்கு பதிக்கிற மாதிரி பதிச்சு கொடுக்கும்போது என்ன அதுல போட்டிருக்குன்னா வலிப்பு நோய் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு. அப்படியாப்பா வலிப்பு வந்து அந்த படத்துல எல்லாம் இவங்களை சொல்ல விட்டுட்டு வேடிக்கை பார்த்து கடைசியா வந்து ஆதாரத்தை தூக்கி வச்சு மூஞ்சில அடிச்சாப்புல காட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரி இவங்களை பேச விட்டுட்டு காணொலியை போட்டு காட்டி அதோட சைலண்டா என்னவும் பண்ணாங்கன்னா மெடிக்கல் அதாவது ரிப்போர்ட்டு, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணும்போது 2 வக்கீல்களை வச்சு, அதாவது இந்த ஹென்றி தீபன் அவர்களுடைய தலைமையிலான வக்கீல்களை வச்சு அவர்கள் முன்னிலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து பக்காவாக வச்சனால இங்கே பிசுறு தட்டாமல் நிரூபணம் பண்ண முடிஞ்சுது. இங்கே தான் நம்ம ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி கொலை வழக்கை நாம் இதில் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த தாய் திருப்பி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு என்ன நிப்பாட்டுங்க, என் சார்ந்த, என்னை சேர்ந்த, எனக்கு எங்கள் பக்கம் நிற்கின்ற ஒரு மருத்துவர் இல்லை வழக்கறிஞர் உதவியுடன் இந்த போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணுங்கும் போது நீதிமன்றத்தில் உள்ள அநீதிபதி மறுத்தார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேவர், அதாவது மக்களுக்கு உதவிடும் வகையில் இந்த சட்டம் செல்லும், யார் கேட்டாலும் அதன்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுங்கிறது சட்டம். அப்படி இருக்கும்போது அந்த தாய்க்கு மறுக்கப்பட்ட நீதிபதி அவர்கள் மனசு வச்சிருந்தா அது நடந்திருக்கும். ஆனால் அவங்களும் பள்ளி தாளாளர்கள், அரசு இயந்திரங்கள், எதிர்கட்சி எல்லா கட்சிகளின் பக்கமாக நின்று அதை வந்து இது பண்ணனால இன்னைக்கும் அந்த பெண்ணுக்கு எவிடன்ட் இல்லாமல் தகிச்சு, எவிடன்ட் போக்சோல ஜேஜே ஆக்டில் எவிடன்ட் முக்கியம் இல்லை, அந்த பெண் இறந்ததுக்கும் அதை மறைச்சதுக்குமான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதை பற்றி விலாவரியாக பேசினா நேரம் போயிடும். அதை வச்சே தீர்ப்பு கொடுக்கலாம். ஆனால் அது இது மாதிரி நல்ல நீதிபதிகள் கையில் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நரக வேதனை, மனவேதனை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இதை வந்து ஒப்படைச்சி இன்னைக்கு வந்து நீதிபதிகள் சாட்டை எடுத்து கையில் சாட்டை இல்லை இருந்திருந்தா அரசை ஓட ஓட அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். போட்டு அதே நேரத்தில் இவ்வளோ எவிடென்ட் இருந்தும் நான் விட போகிறதில்ல, இதை வந்து A to Z வந்து நான் வந்து பக்காவாக டீல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி உடனேயே அந்த ஜான் சுந்தர் அப்படிங்கிற ஒரு மாவட்ட நீதிபதிக்கு உத்தரவிட்டு அவரை இந்த விசாரணையை அவருடைய மேற்பார்வையில் அவர் முன்னின்று விசாரிக்கும்படியாக ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. ஒரு சாமானியனுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நம்ம சில வழக்குகளை வச்சு நினச்சி பொறுமை தீர்த்தப்ப உண்மையிலே லார்டு my Lord கனம் கோட்டார் அவர்களே அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு ஒரு அர்த்தத்தை கற்பிச்சிருக்காரு இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட நீதிபதி அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம் இருக்கு. இதுல வந்து திமுக, அதுக்கப்புறம் திமுக ஸ்டாலின் அவர்கள், ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் பசப்பு வார்த்தைகள். இதெல்லாம் நடக்கக்கூடாது. ஏற்கனவே இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த 25 லாக்அப் டெத்துகளுக்கு இந்த நடவடிக்கை 1-2 லாக்அப் டெத்து நடக்கும் போதே இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இன்னைக்கு பொதுமக்கள் பார்வையில் இதெல்லாம் வச்சிருந்தா இந்த காவலர்களுக்கு பயம் வந்திருக்கும். இத்தனை லாக்அப் டெத்துகள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. நீங்க அநியாயமா அலட்சியமா ஏதோ ஒரு உயிர் தானே, எவனோ ஒருத்தன் தானே இருக்க போய் தான் இன்னைக்கு வந்து இப்படி நிக்குது. அடுத்தது எடப்பாடியார் அழகாக அரசியல் செய்கிறார். இதுல அவர் பதிலுக்கு ஒரு போனை போட்டு மனித இறப்பு, மகனை பறி கொடுக்கறது பெரிய விஷயம், அதெல்லாம் தாங்க முடியாது அப்படி இப்படின்னு அவர் அவர் பங்குக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இவர் இதே எடப்பாடி அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் 13 உயிர்கள் சுடப்பட்டு கொள்வதற்கு காரணமாக அமைந்தவர். கொடநாட்டில் கிட்டத்தட்ட 5-6 பேர் இறந்திருக்காங்க. அதோட லட்சணமும் நமக்கு தெரியும். இப்படி அவருடைய ஆட்சியிலையும் நடந்த கொடூரமான காரியங்களை கண்டுக்காம அடக்கி, ஏன்னா அவர் சம்மந்தப்பட்ட விஷயம், அவர் அதுல நிறைய பரவலா இவரும் சம்மந்தப்பட்டிருப்பார்னு யூகிக்கக்கூடிய கொலைகள் நடந்த இடங்கள்னால அப்படி அமுக்கமா இருந்துட்டு இன்னைக்கு வந்து திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணணுங்கும் போது ஒவ்வொருத்தருடைய இழப்பையும் ஒவ்வொரு கொடூர அரசியல்வாதிகள், இந்த தந்திர அரசியல்வாதிகள் தங்களுக்கு சாதகமாக, ஏன்னா எடப்பாடியோட கொலை கொள்ளைய காரணமாக காட்டி தான் திமுக அரசு வந்து அரியணை ஏறிச்சு. இப்போ திமுக அரசோட கொலை கொள்ளை ஊழல், இந்த கொடூரங்கள், இந்த காவல்துறையின் பித்தலாட்டங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி எடப்பாடி அடுத்து வந்து 26ல் வந்துடலான்னு அவர் அரசியல் காய் நகர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், வழக்கறிஞர்கள் தான் இன்னைக்கும் வழக்குக்கு நின்று வாதாடி புத்திசாலித்தனமாக யோசிச்சு அழகா நீதிபதி முன்னாடி நிரூபித்து அந்த வழக்கை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்காருன்னா அது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளால தான் சாத்தியம், நாம் தமிழர் கட்சியால் தான் அது முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து காவல்துறை பயங்கரமாக சுற்றறிக்கைகள், வாக்கி டாக்கியில் பேசுறது, எல்லா தங்கள் கீழ் இயங்கக்கூடிய ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் அறிவுரை வழங்குறதுன்னு பயங்கர ஆடியோ இதுகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து பெண்கள் குழந்தைகளை வந்து 6 மணிக்கு மேலே எப்போன்னும் நீங்கள் கூட்டிகிட்டே வரக்கூடாது. அதே மாதிரி வந்து குடிச்சிட்டு தகராறு பண்ணுறவங்கள ஸ்டேஷனுக்கு நோ கூட்டிகிட்டே வரக்கூடாது. ஏதாவது வந்து அடிதடி கேஸில் வந்து உங்கள் பார்வைக்கு வந்துச்சுன்னா நோ காவல் நிலையில நேரடியாக மருத்துவத்துறைக்கு தான் போகணும். மருத்துவமனைக்கு போய் அதை மருத்துவ சிகிச்சை எடுத்து ரிப்போர்ட் வாங்கிட்டு தான் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். இது எல்லாமே சட்டத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் காவல் நிலையத்தில் வெளியில் பட்டியலே போட்டு வச்சுருப்பாங்க பதாகைகளில், முதலாவது இதை பண்ணணும், இதுக்கு சிகிச்சை பண்ணணும், இந்த கேஸுகளை நாம் இப்படி தான் கொண்டு போகணும், இங்கே இந்த வழக்குக்கு வந்து நேரடியாக அந்த நீதிபதி முன்னாடி கொண்டு போய் ஆஜர்படுத்தணும், ரிமாண்ட் பண்ணணும். நாம் வந்து ஒருத்தரை விசாரிக்க கூப்பிட்டோம்னா அவர் குற்றவாளின்னு நமக்கு தோணினாலோ இல்லை குற்றவாளி இல்லை என்றாலும் விசாரிக்க கூப்பிட்டா அந்த தகவல்களை வந்து பெற்றோருக்கோ இல்லை மனைவிக்கோ உற்றார் உறவினர்களுக்கோ தெரிவிக்கணும். எல்லாமே இருக்குது. அவங்கக்கிட்ட எதையும் வந்து ப்ராப்பராக கேஸுக்கு தேவைன்னா தான் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணணும். சும்மா இஷ்டத்துக்கு இதுகளெல்லாம் பறிமுதல் எல்லாமே பட்டியல் போட்டு இருக்குது. ஆனால் இதை ஒரு தடவை வாசலில் நின்று இந்த காவல்காரர்கள் வாஸ்தாலே கொஞ்சம் மண்டையில் ஏறும். சும்மா பதாகையில் இருக்குமே தவிர அவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், விசாரிக்க மேலிடம் சொன்னாலும் விசாரிக்கிறதுக்கு அடிச்சா விசாரிப்பாங்க. மேலிடப்ப சொல்லியிருக்கு, ஏப்பா எப்படியாவது அதை மீட்டு கொடுங்கன்னா நீங்கள் விசாரிக்க வேண்டிய விதத்துல தானே விசாரிக்கணும். ஏன் அன்பா விசாரிக்க முடியாதா? கொஞ்சம் மிரட்டி விசாரிக்க முடியாதா? உங்களுக்கு விசாரிக்கும் போதே தெரியாதா அவர் எடுத்திருப்பாரா எடுத்திருக்கலையா அப்படின்ட்டு? அப்போ கூட அந்த இளைஞர் வந்து இங்கே வச்சு அடித்தா நம்மளை கம்மாங்கரையிலேயே அங்கேயும் இங்கேயுமா தனியாக கொண்டு போய் அடித்தா கண்டிப்பாக சாகடிச்சிருவாங்க போல இருக்கு, கொஞ்சம் கோயிலில் தான் ஒளிச்சு வச்சோன்னு சொன்னோம்னா கோயிலில் மக்கள் நடமாட்டம் இருக்கும், காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற நப்பாசையில் கோயிலில் வச்சிருக்கேன்னு சொல்ல போய் தான் கோயிலுக்கு பக்கமாக கொண்டு வந்து அப்புறம் அந்த மாட்டு கொட்டாய் மாதிரி இருக்க இடத்துல போட்டு அடித்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கேயும் அந்த அந்த ஆள் அந்த இளைஞர் கதறி இருப்பார் போல, நான் இப்படி தான் நினச்சி கொண்டு வந்தேன், நான் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் அதையும் நம்பாமல் இப்படி உங்கள் ஒரு மூளையை கூட நீங்கள் இது பண்ண, காவல்துறைக்கு விசாரிக்கும் போதே யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லைங்கிறது சீக்கிரமே தெரிஞ்சிடும். விசாரிக்கும் போதே ஒரு 50% உங்களுக்கு தெரிஞ்சிரும்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையும் கூட விசாரிக்கும் போதே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் அந்த குழந்தைகள் நல குழுமத்தில் விசாரணை அதிகாரியாக குழந்தைகளை வந்து விசாரிக்கிற இடத்துல இருந்தனால குழந்தைகளே பொய் சொல்லுதா உண்மை சொல்லுதாங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். எப்படியோ இந்த எல்லாத்துக்கும் அப்பா ஸ்டாலின் அவர்கள், போலி அப்பா ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பு. மான ரோசம் இருந்தால் பதவி விலகி தொலைங்க.